ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த புது புத்தாண்டு நம்ம வாழ்வில் என்னென்ன மாதிரி மாறுதல்களையும் இந்த பலன்களையும் கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கிற போகிறது தான் இந்த வீடியோ. இப்போது முதல் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டோட முதல் மூன்று ராசிகளோட பலன்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி. இந்த மூன்று ராசிகளோட ஜனவரி மாத பலன்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மேசராசியோட முழு பலன்களையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். அட வேற ஒன்றும் இல்லைப்பா, பயந்துராதீங்க. இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஆதாயம் உண்டாக்கும் மாதமாம். அதனால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க விரிவாக பலன்களை பார்க்கலாம். அதாவது மேசராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷ பிறப்பிலேயே உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுதாம். உங்களோட ராசிக்கு பதினோராவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்து உங்களோட எண்ணங்களை நிறைவேற்ற போகிறாரு. ஜனவரி மாதத்தில் உங்களோட தேக ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் மனசில் நினச்ச காரியம் இந்த மாதம் கைகூடி வரப்போகுது. திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு, திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் இந்த வா இந்த மாதம் வரன் கைகூடி வரும். அதோட மகன் மகளுக்கு திருமண காரியங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கும் நல்ல செய்தி தான். ஏன்னா அவங்க பார்த்துட்டு இருக்கிற திருமண காரியங்கள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேறப்போகுது. ஒரு சின்ன இது தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம், அவ்வளோதான். அது என்ன பெரிய விஷயம் இல்லை இல்லையா? நம்ம பட்ஜெட்டில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னா இதை சமாளிச்சிடலாம். உங்களுக்கு பட்ஜெட்டில் மட்டும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுடைய தேவையான ஆதாயம் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனத்தில் நிறைய நன்மைகள் உண்டு. எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சுபமாகவே நடக்கும். அதனால் மேசராசிக்காரங்க ரொம்ப சூப்பரான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. வாழ்த்துக்கள்.
அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமையப்போகுது. ஏன்னா உங்களோட ராசிக்கு பத்தாவது இடத்துல சனி பகவான் அமர்ந்து தொழிலில் முன்னேற்றம், மேன்மை எல்லாத்தையும் கொடுக்க போகிறாரு. உங்களோட ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? நீண்ட தூர பிரயாணம், சுபகாரிய செலவு, இது போன்ற பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நீண்ட தூர பிரயாணங்கிறது நம்ம எல்லோருக்குமே விருப்பமான ஒன்று தானே. அதோட சுப செலவுகள் நாம் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருப்பது. இது எல்லாவற்றையும் குரு பகவான் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறாரு. இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சூப்பர் மாதம். திடீர் திடீர்னு நல்ல பயணங்கள் வரப்போது, உங்களை திக்கு முக்காட வைக்க போகுது. பணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பார்த்து கையாண்டுக்கோங்க. அது நம்ம கொஞ்சம் கரெக்டாக பட்ஜெட் போட்டுக்கிட்டால் சரியாக போயிடும். அப்புறம் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஊட்டச்சத்தான சாப்பாடை அவசியமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதம் நிச்சயம் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக விளங்க போகுது. வாழ்த்துக்கள். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் நீங்கள் திட்டமிட வேண்டும். ஆமாப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முதல் மாதம் திட்டமிடுவதற்கு தேவையான மாதம். உங்களோட ராசிக்கு நான்காவது வீட்டில் கேது பகவான் இருக்கார். பத்தாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கார். இதனால் ஜனவரி மாதத்தில் தொழில் முன்னேற்றம், தொழிலில் மேன்மை, அதோட புதிய தொழில் தொடங்குதல், அல்லது ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா ஒரு வேலை, அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறுறது, இது போல் பல கலவையான பலன்கள் வந்து உங்களுக்கு ராகுவும் கேதுவும் கொடுக்க போகிறாங்க இந்த மாதம். வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவங்க உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நிச்சயம் ஒரு பொற்காலமாக அமைய போகுது. ஏன்னா நீங்கள் சாதிக்கணும்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த ஒரு ஒரு என்டர் பாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஜனவரி மாதம். அதனால் உங்கள் சாதனைகளை நீங்கள் நிச்சயம் நடத்தத்தான் போகிறீங்க.
அப்புறம் பண விஷயத்தில் பார்த்தா திட்டமிடணுங்க. எதுனாலும் எடுத்தேன் கவுத்தேன்னு இருக்காமல் முன்னக்கூடியே பிளான் போட்டு எல்லாத்தையுமே செய்யணும். எந்த விஷயத்துலையும் திட்டமிட்ட அணுகுமுறை இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் சூப்பரான மாதம். அதோட இந்த கிரகங்கள் உங்களோட இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நாலு ஜனவரி மாதம் கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமான வீடுகளில் பயணிக்குது. குறிப்பாக குரு பகவான் உங்களோட வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் பயணிக்காரு. இவர் வந்து குரு பார்க்க கோடி நன்மை இல்லைங்களா? அதனால் அவர் உங்களுக்கு நன்மை மட்டுமே தான் செய்ய போகிறாரு. அப்புறம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு வர வேண்டிய எல்லா நல்ல காரியங்களையும் தடைப்படாமல் உங்கள் கையிலேயே கொண்டு வந்து கொடுக்க போகிறாரு. அதனால் மிதுன ராசி நேயர்களே, இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு முதல் வா மாதம் ஜனவரி உங்களுக்கு ரொம்ப சூப்பரான மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய சாதனைகளுக்கான என்ட்ரி பாஸ் இந்த மாதம். எல்லாம் சுபமாக முடிய வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல் மூன்று மாதங்களுக்குரிய முதல் மூன்று ராசிகளுக்குரிய பலன்களை இப்போ சொல்லிட்டேன். நாளை அடுத்த மூன்று ராசிகளுக்குரிய பலன்களை பார்க்கலாம். அதுவரை வணக்கம்.